சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
ஹாய், வணக்கம்.
வணக்கம் and welcome to In-Laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கறி மிளகா கருவாட்டு குழம்பு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வாங்க, இப்போ நமக்கு கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் கருவாடு ஒரு அஞ்சு பீஸ் எடுத்து நல்லா சுடு தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இது வந்து கொடுவா கொடுவா கருவாடு, கொளருது கொடு கொடுவா கருவாடு. அதில் அது கூட வந்து நான் கறி மிளகா போட்டு செய்ய போகிறேன். ஒரு நான் அஞ்சு கறி மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பஜ்ஜி மிளகா, நான் கருவாட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்க்குறேன் அதில், அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா, அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ரொம்ப கருவேப்பிலை, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், நம்ம லாஸ்ட்டாக போடுறதுக்கு மல்லித்தழை. அதுக்கு வந்து புளி கரைச்சல் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி கரைச்சல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேவைக்கேற்ற உப்பு, மஞ்சள் பொடி, மசாலா பொடி ஒன்றரை கரண்டி மிளகாத்தூள். இந்த இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அதே அளவு மல்லித்தூள். இந்த ஸ்பூனில் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் ம மிளகுத்தூள், இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் நான் செய்வேன். இது வந்து தண்ணி பால், தலைப்பால். இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு அளவான ஒரு சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். நமக்கு வந்து அகலமாக இருந்தால் தான் இந்த குழம்பு கருவாடெல்லாம் உடையாமல் இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இந்த கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய், ஃபுல்லாக ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த கருவாட்டு குழம்பு இன்னைக்கு ஊற்றிடும் ரொம்ப நாளுக்கு அப்புறம். எண்ணெய் காயட்டும், எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும்.
இது என்ன கருவாடு?
கொடுவா கருவாடு,
மோஸ்ட்டாக இந்த பொடி மாசுலாம் செய்யறதுக்கு, குழம்பு செய்யறதுக்குலாம் வந்து அந்த மாதிரி முள் அதிகமாக இல்லாத கருவாடு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அது துண்டு கருவாடு.
ஆ
துண்டு கருவாடாக இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம பொடி மாசு செய்கிறதுக்கு பொரிச்சிட்டு செய்யலாம்.
ஆ ஆ ம்
அதையே குழம்பும் பண்ணலாம். நமக்கு என்ன காய் தேவையோ அந்த காய் போட்டுக்கலாம். என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம கத்திரிக்காயிலேருந்து உருளைக்கிழங்குலேருந்து ஏதாவது, இல்லை வெறும் தக்காளி வெங்காயம் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
ம் ம்
ஒரு நிமிஷம் இது வரேன்.
ம்
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதில் இருக்க கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். இதில் வந்து நான் ரம்பையும் சேர்க்குறேன். கருவாட்டு குழம்பா இருக்குதுன்னு வாசமாக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை ரம்பை ரெண்டையும் கொஞ்சம் பொரியுது நல்லா. பொரிஞ்சோடனே இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். அப்படியே இந்த பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் வந்து ரம்பை, கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுருக்குறோம்.
ம்.
ஆ இப்போ நீ கேட்டதுக்கு பதில் சொல்லவா?
ம்.
இதில் வந்து பொடி மாசும் செய்யலாம், கருவாடு தக்காளியும் வெறும் கருவாடும் போட்டு குழம்பு வைக்கலாம்.
ம்.
ஒரு நாலு தக்காளி இல்லை மூணு தக்காளி போட்டு அப்படியே கொஞ்சம் புளி குழம்பா வைக்கலன்னா கொஞ்சமாக புளி ஊற்றி செய்யணும், தேங்காய் வேணான்னா.
ம். ம். ம்.
அதே மாதிரி தொக்கும் பண்ணலாம், கருவாட்டு தொக்கு அப்படியே நல்லா சும்மா லைட்டாக சாதத்தில் உப்பு போடணும், லைட்டாக சாதத்தில் கொஞ்சம் போட்டு கரட்டி சாப்பிட்ற மாதிரி ஒரு தொக்கு பண்ணிவிட்டு ஒரு பொரியல் பண்ணலாம்.
ம். ஆ. உப்பு போடுவீங்களா அத்தை? ம். ம். ம்.
கருவாடுங்கிறது வந்து நமக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செய்யலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ உப்பையும் போட்டுக்கிடுவோம்.
ம்.
ஒரு அரை ஸ்பூன் உப்பு அதுவும் போட்டுக்குவோம், வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட போகிறேன். இது ஏன் நான் தக்காளியை போடாமல் இதை போடுறேன்னா, உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு போட்டோம்னா சீக்கிரம் வேகாது, அதுக்காக தான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன், கரை பிடிக்காமல் இருக்க.
ம்.
அதையும் போட்டுருவோம். போட்டு இந்த உப்பு உப்பெல்லாம் ஒன்றா வதங்கணும் நல்லா.
ம்.
இன்றைக்கி இந்த கருவாட்டு குழம்புக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு கோஸ் பொரியல்
ம். சைட் டிஷ் அதானா இன்னைக்கு?
சைட் டிஷ். ஆமாம், நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கணும். ஆ இப்போ வந்து இந்த கறி மிளகாயும் சேர்த்துருவோம் இதில் வதங்குறதுக்கு. நல்லா அதை போட்டு நம்ம கிளறணும்.
ஆனா கருவாட்டுக்கு கறி மிளகா சேர்ப்பாங்கங்கிறது யாரும் நிறைய பேர் கேள்விப்படாத ஒரு விஷயம் தான்.
இது புதுசு.
எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டதில்லை கருவாட்டு குழம்புல.
எங்கள் இதெல்லாம் எங்கள் அம்மா செய்வாங்க, போட்டு இதெல்லாம் போட்டு செஞ்சு தருவாங்க எங்களுக்கு.
ஆஹா.
அதனால் எனக்கு செய்ய தெரியும். இது இது கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
ம்.
அப்படியே வதங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம்.
அது இது டிஃப்ரெண்டா இருக்கு, கருவாட்டுல கறி மிளகா போடுறாங்க.
ம் நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாரு.
இப்போ இவங்க வந்து சைட் டிஷ் வந்து கோஸ் பொரியல்னு சொன்னாங்கல்ல, அந்த கோஸ் பொரியல் வந்து நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். கோஸ் பொரியல் செய்ய தெரியாதவங்க அது எப்படி செய்யறதுன்னு அந்த வீடியோ பாருங்க கண்டிப்பா.
வேறு கறி மிளகாலாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். நமக்கு சட்டி டான்ஸ் ஆடுது, அதனால் நல்லா வதங்கிட்டு இருக்கு.
இது இந்த பஜ்ஜில போடுவாங்க அதுதானே?
ஆ பஜ்ஜி போடுறது தான்.
ம்.
பஜ்ஜியும் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்,
இது அதிகமாக காரம் இருக்காதுல்ல?
காரம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த தக்காளியும் இதில் சேர்த்துருவோம்.
ம். இப்போதான் சேர்க்கணும், கறி மிளகாலாம் போட்ட அப்புறம் சேர்க்கணும்.
ஆமாம், அப்போ தான் அந்த கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அப்போ தான்.
ஏன்னா நீங்கள் வெங்காயம் போட்ட உடனே தக்காளி சேர்க்கணும்.
ஆமாம், இது வந்து அந்த கிழங்கு வேகணும் இல்லையா, தக்காளி வந்து லைட்டாக புளிப்பாக இருக்கும், அதுக்காக தான் நான்
ம். ஆ.
ஃபஸ்ட்டே சேர்க்கலை. இப்போ இதை சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்குறதுக்கு விட்டுருவோம்.
ம்.
அதுக்கெல்லாம் நம்ம அந்த பொரியல் பண்ணுறதுக்கு அந்த கோஸை அரிஞ்சிக்கிடுவோம்.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. சோறெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கியா?
டைரக்டர் மூஞ்சில புகையா அடிக்குது.
ஆமாம், காண்டா மூஞ்சி வச்சுட்டு இருக்காரு. எங்கள் டைரக்டர் வந்து காண்டு டைரக்டர். கொஞ்சம் நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம்னா அப்படியே மயமா வச்செல்லாம் பார்க்கறது கிடையாது. அம்மா தானே தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னெல்லாம் நினைக்கிறது இல்லை. இப்போ இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். கறி குழம்புக்கு மாதிரி தான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்பூனில் சேர்த்து,
இவர் கத்துறதும் பத்தாதுன்னு பக்கத்துல கிளி வேற.
ஆ அது வேற வீச்சு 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 வீச்சுன்னு நல்லா அதையும் போட்டு நல்லா கலரி விட்டுருவோம். இந்த கறி மிளகா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு, கருவாடும் போட்டு செஞ்சால்.
சாதம் போதுமா போகுது?
இப்போ இந்த மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம், கால் ஸ்பூன்.
சாதம் போதுமா?
ஆ ஆ போதும், பிள்ளைகளுக்கு தானே போதும்.
ம்.
இப்போ வந்து நம்ம இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துருவோம். மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம சேர்த்துருவோம். நான் வந்து இப்போ ஈஸியாக இருக்கட்டுமேனு இப்படி எடுத்து வச்சுக்கிறது. எதுக்கு குட்டி குட்டியாக எடுத்து வச்சுட்டு எல்லாம் ஒன்றா தான் போக போகுது, அதனால தான் அப்படி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அந்த மசாலாலாம் போட்டு நல்லா அதை கிண்டி விட்டுருவோம்.
அதாவது வீட்டில் செய்யற மாதிரியே கேஷுவலா செய்யறாங்களாமா.
ஆமாம், வீட்டில் செய்கிற மாதிரி தான், நம்ம தானே சாப்பிட போகிறத. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா பெரட்டியாச்சு. நல்லா பெரண்டுருக்கு பாருங்கள் இந்த உருளைக்கிழங்குல எல்லாம் மசாலா. இப்போ வந்து நம்ம இந்த தண்ணி பால் கண்டிப்பாக தேங்காய் பால் சேர்த்தே ஆகணும்.
ம்.
வேணான்றவங்க தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ரெண்டாவது பால் மூணாவது பால் ஊற்ற போகிறேன். அதில் தண்ணி பால் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து அது கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருவோம்.
கொஞ்சம் சொல்லுங்க.
மூடி போட்டு மூடிடுவோம் கொஞ்சம் நேரம்.
சரி, நல்லா கலர்ஃபுல் ஆயிடுச்சு.
கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
வாவ்,
பாருங்க, நல்லா எல்லாம் வெந்து சட்டி ஒரு இடத்துல நில்லு, டான்ஸ் ஆடாத. இங்கே பாருங்க எப்படி இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
அது சட்டி ஃபால்ட்டு.
கிழங்கும் வெந்திருக்கு. இப்போது நம்ம இந்த ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சலை சேர்த்துக்குவோம். நான் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன், பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்குவேன்.
எப்பவுமே புளி சேர்த்துட்டு தானே அந்த தேங்காய் பால் ஊற்றுவீங்க?
ஆமாம் ஆமாம், இது வந்து கிழங்கு வேகணும்ல, புளி ஊற்றினா கிழங்கு வேகாது.
ஆ,
அதுக்கு தான் நான் தக்காளியும் லேட்டாக போட்டேன். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு.
சரி சரி. ம்.
இப்போ இந்த புளியை ஊற்றுவோம், கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறேன். பத்தலைன்னா திரும்ப ஊற்றிக்கலாம்.
ம்.
அதே போல் நீங்களும் கம்மியாக ஊற்றிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. பாதி தான் ஊற்றிருக்கிறேன்.
தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம், அதனால்
மெயினாக எப்பவுமே புளி, காரம், உப்பு குறைச்சி போடுறது நல்லது.
மெயினாக அது ரெண்டும் இருக்கணும்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூடி வச்சுருவோம். தண்ணி முடியலையா?
மாமியாருக்கு எடுத்துக்காட்டாமா
இல்லை. இப்போ வந்து இந்த குழம்ப நம்ம திறந்து பார்த்துடலாம். சூப்பராக கொதிக்குது. புளி ஊற்றுறதுக்கப்புறம் அருமையாக இருக்கும் போல இருக்கே குழம்பு. இப்போ வந்து நான் இந்த கருவாடு இந்த கருவாடு பீஸெல்லாம் அதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆனால் கரைஞ்சிரும்.
ஏத்த இந்த கருவாட்டு குழம்புல மொச்சக்கொட்டைலாம் போடுவாங்க தானே?
ஆ
ஒரு சில பேர் மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்புலாம் செய்வாங்க.
தாராளமாக போடலாம். மொச்சக்கொட்டை, ஆ கருவாடு, கத்திரிக்காய் போட்டு செய்யலாம்.
மெயினாக இப்போ தான் ஆடி மாதம் முடிஞ்சு, ஆடி மாதத்துக்குலாம் கருவாட்டு குழம்பு தான்.
ஆமாம், இந்த கருவாடெல்லாம் அதில் சேர்த்துட்டேன். கருவாடு இது வந்து அப்படியே முழுசாகவே இருக்காது, கரைஞ்சிரும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். சார் நான் இது புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்குது. கருவாடு கரைஞ்சிரும், ஆனாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு கரைஞ்சாலும் இந்த கருவாடெல்லாம் வந்து நல்லா கரையிற கருவாடு. இப்போ வந்து நான் அந்த தலைப்பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை நல்லா கலக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துட போகிறேன். தேங்காய் பால் ஊற்றினா தான் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதையும் ஊற்றிக்குவோம். அந்த கருவாடு கரைஞ்ச ருசியே தனி, அதுவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
வியூவர்ஸ்லாம் நினைப்பாங்க அதே தேங்காய் பால் தேங்காய் பாலான்னு.
ஆ தேங்காய் பால் தேங்காய் பால்னு நினைப்பாங்க.
ஆனால் நான் நீங்கள் சேர்க்குற எல்லா குழம்புக்குமே நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நான் தனி.
அது இல்லாமல் குழம்பும் நல்லா திக்காக வரும் தேங்காய் பால் சேர்த்தானா.
ம் கருவாட்டு குழம்பு ரெடி.
நெக்ஸ்ட் என்ன வந்து கேட்டுச்சு?
பொட்டுக்கடலையோ தேங்காயோ ம் கடாயில் ஒன்று.
காதில் ஒன்று ஏறுது, கடவாயில் ஒன்று ஏறுது. டேரக்டர் வேற குழம்பு அடி பிடிக்க போதுங்கிறாரு. இது தேங்காய் அப்பதான் சர்க்கரையை போட்டு தாங்குது. அட இருறா, ஆவியை விட மோசமான பாவியா.
அப்புறம் அப்புறம் அவன் திட்டுவாரு. சரி, நான் இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். கறி மிளகா கருவாட்டு குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த மிளகாய் எடுத்து வாயில் போட்டு சோத்த வச்சு திண்டா கொண்டா கொண்டாங்குமா. பாருங்க, கருவாடெல்லாம் கரைஞ்சிருச்சு. ஆனால் கரைஞ்சாதான் டேஸ்ட்டு. முள்ளு தான் இருக்குதுல.
பார்க்கவே மஞ்சள் கட்டு மைனா மாதிரி இருக்கேன்.
மஞ்சள் கட்டு மைனா மாதிரி இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்க.
கூழுக்கெல்லாம் சூப்பராக இருக்குமே குழம்பு.
உருளைக்கிழங்கு, ஆ உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
சூப்பரான சுவையான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் கூட இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு இல்லைன்னா வெறும் தக்காளி கருவாடு கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு குழம்பு.
இந்த இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க வீட்ல பாருங்க, இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
Okay, bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.